நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 617வது பகுதியாக நம்ம பார்க்க போகிற ஸ்தலம் மாயவரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் தான். எந்த ஒரு கோவிலையுமே நம்ம நினச்ச நேரத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். ஏன்னா நிறைய தடவை இந்த பகுதி வழியாக நான் போயிருக்கேன், இந்த பக்கமாக போயிருக்கேன். ஆனால் இந்த கோவில் மனசில் இருக்கும், போய் பார்க்கணும்னு அதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் தாண்டி போயிட்டே இருப்போம். இப்போ சமீபத்தில் போன போது ஒரு நாள் காலையில் இந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி சுவாமியோட அனுகிரகமும் இருந்ததுனாலே இந்த கோவிலை போய் பார்த்தேன். இந்த கோவிலை பற்றி நான் முன்னாடி படிச்சிருக்கேன். என்னென்னா, திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாளையும், சோளிங்கரில் இருக்கிற நரசிம்ம பெருமாளையும், யோக நரசிம்மனையும், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலில் 40 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த புஷ்கரணியிலேருந்து வெளியில் வந்து நமக்கு காட்சி தர அத்தி வரதரையும் தரிசனம் பண்ணின பாக்கியம் இந்த சுவாமியை பார்த்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கேன். அந்த பாக்கியத்தை இந்த தடவை எனக்கு சுவாமி அருள் புரிஞ்சார். இப்போ இந்த கோவிலை பற்றி போய் பார்த்தபடியாக அந்த கோவிலை பற்றின ஸ்தல புராணத்தை நான் உங்களோட சொல்கிறேன். இந்த ஊரோட பேர் கோழிக்குத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது எதுலேருந்து மருவி வந்திருக்குன்னா, நிறைய ஊர்களோட பேர்கள் மருவி இருக்குது. என்னோட நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இந்த கோழிக்குத்தி அப்படின்னு மாறினது முதல்ல இருந்தது கோடி அஸ்தி அப்படின்னு. ஹத்தி அப்படின்னாக்க கொலை, பிரம்மஹத்தி அப்படின்னா பிராமணனை கொலை பண்ணின பாவம் போகிறது. அப்படி கோடி ஹத்தி, நிறைய உயிர்களை தெரிஞ்சோ தெரியாமலோ கீழே காலில் போகிற எறும்பு மேய்ச்சிருந்தா கூட வரக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாத்தையும் சகல பாப விமோச்சனத்தையும் தரக்கூடிய ஸ்தலம் இந்த கோடி அத்தி அப்படிங்கிற கோவில். ஊர் இன்னைக்கு கோழிக்குத்தி அப்படின்னு சொல்லி ஆயிருக்கு. ஏன்னா நமக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவிலில் 40 வருஷத்துக்கு ஒரு தடவை, இப்போ சமீபத்தில் 2019 ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்கும் 48 நாளைக்கு ஒரு மண்டலத்துக்கு சுவாமியை அத்திவரதர் அப்படின்னு சொல்லி எடுப்பா. அவரை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கில் ஜனங்கள் அந்த அத்திவரதரை பார்க்கணுன்னு க்யூவில் போய் நின்று பார்த்துருக்கோம். எங்களுக்கும் 2019 ஆகஸ்ட் மாதம் நின்ன கோலத்தில் இருந்த அத்திவரதரை பார்க்குற பாக்கியம் கிடச்சது. அதுக்கு திருக்கழுகுன்றம் காஞ்சி கோட்டத்தை சேர்ந்த RSSஐ சேர்ந்த திரு மணி அவர்களும் திரு சரவணன் அவர்களும் எங்களுக்கு உதவி செஞ்சார். அந்த தரிசனத்தை வந்து மறக்கவே முடியாது. அப்படி 40 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்க்க முடியுங்கிற அத்திவரதர் வந்து இந்த ஸ்தலத்தில் வான் முற்ற அளவுக்கு பெருசாக ஒரு 14-15 அடி ஒசரத்தில் அத்திமரத்தால் செய்யப்பட்ட இந்த சுவாமி இருக்கார் அப்படிங்கிறது இந்த 2019 அத்திவரதர் வெளியில் வந்தபோது ஒரு ஆன்மீக புஸ்தகத்தில் படித்ததும் ஞாபகம் இருந்தது. அந்த 2019க்கு அப்புறம் இத்தனை வருஷம் கழித்து தான் இவரை பார்க்க முடிஞ்சது. இவர் வான்முட்டி பெருமாள்னு, ஏன்னா அவ்வளோ ஒசரத்துக்கு இருக்காருங்கிறபடியாக வான்முட்டி பெருமாள்னு. இந்த சுவாமியை பற்றி கேட்கும்போது இந்த ஸ்தல வரலாறுங்கிறது எப்படி இருக்குன்னா, முதல்ல ஆதி காலத்தில் ஒரு ராஜா நிர்மலன் அப்படின்னு ஒரு ராஜா அந்த குடகுமலை சாரல்ல ஆட்சி புரிஞ்சின்னு இருந்தாராம். அந்த ராஜாக்கு வந்து சர்ம நோய் வந்துருத்துன்னு சொல்லி சில பேர் சொல்கிறா. ஆனால் தொழுநோய் வந்துருத்து அப்படின்னும் சில புஸ்தகங்களில் படித்தேன். அவர் அப்போ தனக்கு இப்படி வந்துருத்தே, இதை வந்து இதுலேருந்து நிவர்த்தி வேணும்னு சொல்லி அந்த ராஜா எப்படி காடு வழியாலாம் போயிட்டே இருக்காராம். போகும்போது அந்த குஷ்ட நோய் தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு போகும்போது வழியில் ஒரு முனிவர் ஒருத்தரை பார்க்குறாராம். அந்த முனிவர் வந்து வீணையை வச்சுண்டு மீட்டிண்டு அழகாக கானம் இசைச்சுண்டு இருக்காராம். ஒரு புஸ்தகத்தில் வாசித்து அந்த முனிவர் வந்து நாரதர்னு படித்தேன் நான். அவர் வந்து வாசிச்சுட்டு இருக்கார். அப்போ இவர் போய் சொல்கிறார், எனக்கு எப்படி குஷ்டம் வந்துருத்து, எனக்கு இந்த நோயிலேருந்து விடுதலை வேணும்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டு, இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வா, உனக்கு ஒரு விடிவு கிடைக்கும்னு சொன்னாராம். அந்த நிர்மலன்கிற ராஜாவும் அதை சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்திருக்கார். அப்போ ஒரு நாளைக்கு பெருமாளே வந்து அசரீரியா, நான் வந்து அசரீரியா சொல்கிறேன், நான் தான் பெருமாள், உன்னோட தோஷம் நீங்கணும்னா இந்த காவேரி கரை ஓரமாக போய் அங்கே இருக்கிற எல்லா தீர்த்தத்துலேயும் நீராடிட்டு வா, எந்த இடத்துல உன்னோட உடம்பு வந்து பொன்னிறமாக மாறுறதோ அங்கே தங்கிடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதோடு சேர்த்து அங்கே இருக்கிற மார்க்க சகாயேஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்கும், அவர்கிட்ட போய் வேண்டிக்கோங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கார். இவர் இப்படி காவேரி கரை ஓரமாக ஸ்நானம் பண்ணிட்டு இப்படி வந்துட்டே இருந்திருக்கார். வரும்போது மாயவரத்தில் மூவலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த மூவலூரை பற்றியும் நான் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த மூவலூரில் இருக்கிற மார்க்க சகாயேஸ்வரர் கோவிலுக்கு வரார். அங்கே இருக்கிற தீர்த்தத்தில் குளித்தோன்னே இவரோட உடம்பு வந்து பொன்னிறமாக மாறிடுறது. மாறின உடனே சுவாமி வந்து அவருக்கு வழிகாட்டுறார். இங்கேருந்து வடக்கு பக்கம் போ, அங்கே போனேன்னா உனக்கு பெருமாள் உனக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்கிறார். இந்த மூவலூர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் வடக்கு பகுதியில் இருக்குது. இவர் இப்படி வரார். வரும்போது பார்த்தாக்க பெரிய ஒரு அத்தி மரம் இருக்குது. அந்த அத்தி மரத்தில் சங்கு சக்கர கதா தான் 4 கரத்தோட அபயஸ்தத்தோட சுவாமி அவ்வளோ பெருசாக இவருக்கு காட்சி தரார். காட்சி கொடுத்த உடனே இவருக்கு ஆஹா, அத்தியிலேயே சுவாமி கிடச்சிருக்காருன்னு சொல்லி அங்கேயே உட்காந்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறார். இந்த நிர்மலருங்கிறவரோட பேர் வந்து பிப்பலி முனிவர் அப்படின்னு ஆயிடுறது. இந்த பிப்பலி முனிவர் நீராடின தீர்த்தமும் வந்து பிப்பலி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பக்கத்திலேயே இருக்குது. இதில் குளிச்சுட்டு சுவாமியை நமஸ்காரம் பண்ணினா அவளோட பாவங்கள் எல்லாம் தீரும். 48 நாள் அந்த தீர்த்தத்தில் குளித்தா உடலில் இருக்கக்கூடிய ரோகங்கள் தீர்ந்து போயிடும் அப்படின்னும் சொல்லப்பட்டது. இந்த பிப்பலி முனிவரை பற்றி விவரங்கள் தெரிஞ்சுண்டு சரபோஜி மகாராஜா அப்படின்னு சில பேர் சொல்கிறா, தஞ்சை ஆண்டவர். சில பேர் சொல்கிறா வேற ஒரு சோழ ராஜான்னு சொல்கிறா. அவர் வந்து இந்த பிப்பலி முனிவர்கிட்ட வந்து இப்படி சுவாமி தரிசனம் கொடுத்த இடத்த பார்க்கணும்னு சொல்லும்போது அந்த அத்தி மரத்தில் அவ்வளோ பெருசாக இருக்கிறத பார்த்த உடனே அந்த ராஜாவே வந்து தனக்கு அருள் புரிஞ்ச மாதிரியே உலகத்தில் எல்லாருக்கும் அருள் புரியணும், எல்லாருக்கும் அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அத்தி மரத்திலேயே இந்த பெருமானை 14 அடி ஒசரத்துக்கு வடிச்சிருக்கார்.
அந்த பெருமாளோட திருவடியை பார்த்தேன்னா அந்த அத்தி மரத்தோட வேறு தான் பெருமாளோட திருவடியாக இருக்குது. அவ்வளோ பெருசாக ஆஜானு பாகுவா சுவாமி. அவரோட மார்பில் பார்த்தேன்னா வலது பக்க மார்பில் மகாலட்சுமி தாயார் அழகாக இருக்கா. அந்த இடது பக்கத்தில் பார்த்தேன்னா அந்த சுவாமியோட ஒசரத்துக்கு சின்னதாக பூமி தேவி தாயார் நமக்கு சின்னதாக அழகாக நெருங்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது, கிட்டக்க இருந்து பார்க்கலாம். இந்த பெருமாளை அவர் 14 அடி ஒசரத்துக்கு ஒரே ஒரு அத்தி மரத்தால் செஞ்சு இந்த உலகத்தில் இருக்கிறவா எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அருள் கிடைக்கணும், இந்த பெருமாளோட அருள் கிடைக்கணும்ன்ட்டு பண்ணியிருக்கா. அவ்வளோ ஒசரத்துக்கு இருந்ததுனால தான் இவர் பேர் வந்து வான்முட்டி பெருமாள்னு பேர். ஸ்ரீ பூமி தேவி தாயார் சமேத வான்முட்டி பெருமாள். இந்த இடம் வந்து சோழர்கள் ஆண்ட ராஜ்யமாக இருந்தபடியாக, சோழர்களோட இடமா இருந்தபடியாக இந்த இடத்துக்கு சோழன்பேட்டை அப்படிங்கிற பேரும் இருக்குது. இந்த பெருமாள் வந்து அத்திமரத்தால் ஆனவருங்கிறபடியாக இவருக்கு அபிஷேகம் கிடையாது. சாம்பிராணி தைல காப்பு ஒண்டி தான் இங்கே. அதை தவிர அவரோட உடம்புக்கு வர்ணம் கூட இந்த மூலிகைகளால், மூலிகை சாற்றுனால தான் வர்ணம் பூசப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டுட்டேன். இந்த ஸ்தலத்தில் உற்சவர் யாருன்னு பார்த்தேன்னாக்கா, இந்த வான்முட்டி பெருமாளுக்கு உற்சவர் யாருன்னு பார்த்தேன்னா யோக நரசிம்மர். இந்த கோவிலில் வந்து 7ஆம் நூற்றாண்டு, அதுக்கப்புறமா முதல் கல்வெட்டுன்னு ஒன்று வந்துட்டு 10ஆம் நூற்றாண்டுதுன்னு சொல்லிட்டு கோபுரத்தோட உள்பகுதியில் மேற்க பார்த்தபடி ஜகரிப்படை கல்வெட்டு அப்படின்னு சொல்லி வெட்டி அதை வச்சு கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா முதலாம் குலோத்துங்க சோழனோட 11ஆம் நூற்றாண்டு காலத்தில் ஒரு உடஞ்ச தூண் மேல் பகுதியில் விளிம்பில் வட்ட வடிவமாக ஒரு ரெண்டாவது கல்வெட்டு. இங்கே இருந்த கல்வெட்டில் இருக்கிற எழுத்துக்களில் குறிக்கப்பட்டதுன்னு சொல்லி அங்கே ஒரு ஃப்ளெக்ஸி போர்டு வச்சுருக்கா. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, ராஜ வளநாட்டு அகர பிரம்மதேயம் ராஜேந்திர சதுர்வேரி மங்களம் கிராம காரியம் கிருத்துங்கிற கூட்டம் பெருமக்களும் பிந்த ராஜ பயங்க வளநாட்டு குறுக்கை நாட்டு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குன்ட்டு தமிழ் எழுத்தில் அதை பற்றி விளக்கமாக ஒரு போர்டில் எழுதி வச்சிருக்கா. அங்கே போனபோது 2 கல்வெட்டு அங்கே இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்ச, சவுத்தில் சாட்சி வச்சிருக்கா, அதையும் தொட்டும் பார்க்க முடிஞ்சது.
இந்த கல்வெட்டு எழுத்துக்களை படிக்க முடியலங்கிற குறை வந்து இந்த மாதிரி கல்வெட்டுகளை பார்க்கும்போதெல்லாம் மனசில் வந்துட்டு வந்துட்டு போகிறது. இந்த கோவிலில் இதை தவிர ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். சுவாமியை பார்த்த மாதிரி இந்த இப்போ முதல்ல ராஜா வந்து 7 பிரகாரத்தோடு கட்டின கோவில் கிட்டத்தட்ட 1000 வருஷம் 1200 வருஷம் பழமையானது. அதெல்லாம் இடிஞ்சு போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2007 2009 போது இந்த கோவிலை திருப்பி புனரமைச்சிருக்கா. ஒரே ஒரு பிரகாரத்தோடு இந்த கோவிலை கட்டியிருக்கா. இப்போ சமீபத்தில் 2022 செப்டம்பர் மாதத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோவில் வந்து கிழக்க பார்த்து 3 நில கோபுரத்தோடு இருக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தோம்னா பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் இருக்க. அதுக்கப்புறமா உள்ளே போனாக்க பெரிய பெருமாள், அவருக்கு இடது பக்கத்தில் பூமி தேவி தாயார் ரொம்ப சின்ன உருவத்தில் காட்சி தரா. இங்கே இருக்கிற அந்த வெளிப்பிரகாரத்தில் சுற்றிட்டு வரும்போது பார்த்தோம்னாக்க நம்ம வந்து ஸ்ரீ ராமானுஜரையும் விஸ்வக்ஷேனரையும் தனியாக வச்சிருக்கிறத பார்க்க முடியறது, தரிசனம் பார்க்க முடியறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க சுவாமியை பார்த்துட்ட மாதிரி அந்த ஓரத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும்போது இவர் வந்து சப்தஸ்வர ஆஞ்சநேயர். அதாவது இந்த ஆஞ்சநேயரோட உடம்புல ஒவ்வொரு இடத்துல தட்டும்போதும் சரிகமா பதனி அப்படிங்கிற 7 ஸ்வரங்கள் இந்த ஆஞ்சநேயரில் தொட்டால் சத்தம் கிடைக்குமா. இந்த ஆஞ்சநேயருக்கு பின்னாடி பக்கமாக போய் பார்த்தோம்னாக்க அங்கே படம் தான் வரைஞ்சி வச்சிருக்கா. நம்மளால் பின்னாடி பக்கத்தில் பார்க்க முடியல, ஆனால் அங்கே படம் இருக்குது. அந்த ஆஞ்சநேயரோட வாலானது பின்னாடி தலை கிட்ட போய் அப்படி தொங்குறது பின்னாடி. அதில் ஒரு மணி கட்டின மாதிரி இருக்குது. வித்தியாசமான கோலத்தோட இந்த ஆஞ்சநேயர் இருக்க அப்படிங்கிறது ஒரு விசேஷமாக சொல்லப்படுறது. இங்கே வந்து சனி தோஷம் இருக்கிறவா வந்து வேண்டிக்கணும். அதே மாதிரி பிரம்மஹத்தி தோஷம், பித்ரு தோஷம் எல்லாத்துக்குமே இந்த ஸ்தலத்தில் வந்து நிவர்த்தி கிடைக்கிறது. பெருமாளுக்கு வந்து வஸ்திரம் வாங்கி சாத்தி பரிகாரம் நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. கூட்டமே கிடையாது. ஏகாந்தமாக சுவாமியை நிதானமாக தரிசனம் பண்ணிக்கணுன்னாக்க போக வேண்டிய அத்திவரதர் கோவில் இந்த கோவில் தான். சுவாமி சன்னதிக்கு வெளியில் நம்மளோட யோக நரசிம்மரையும் நம்மளால் தரிசனம் பார்க்க முடிகிறது. இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
இந்த சந்தர்ப்பம் கிடைச்சவா, மாயவரம் பக்கம் போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக மூவலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில், 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு பகுதியில், வடக்கு பக்கமாக போனேன்னாக்க இருக்கக்கூடிய இந்த கோடி அத்தி, அதாவது சகல பாப விமோசன ஸ்தலத்தை கோழி குத்தின்னு இன்னைக்கு அழைக்கப்படுற கோவிலை போய் பார்த்து இந்த வான்முட்டி பெருமாளையும் பூமி தேவி சமேத இருக்கக்கூடிய வான்முட்டி பெருமாளை பார்த்து அவரோட அனுகிரகத்தையும் ஆஞ்சநேயரோட அனுகிரகம், யோக நரசிம்மரோட அனுகிரகத்தையும் பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று வாழணும்னு சொல்லி வேண்டி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.